பண்டரிபுரத்துக்கு நம்ம நிறைய பேர் போயிருப்போம். பாண்டுரங்கன் எப்படி நிக்கிறான் அப்படின்னா, இப்படி இடுப்புல கையை வச்சுக்கிட்டு ஜோரா நிக்கிறதா தான் நம்ம பார்த்திருக்கோம். அவரை ஓடி போய் தரிசிக்கிறோம், ஓடி போயிடுறோம், அப்ப இங்கேயும் ஷீரடிலாம் போயிடுறோம். அந்த பாண்டுரங்கனை துக்காராம் மகாராஜி என்ன சொல்றாரு அப்படின்னா, பாண்டுரங்கன் உங்க எல்லாருடைய கண்களுக்கும் இடுப்புல கை வச்ச மாதிரி ரொம்ப ஜோரா நிக்கிறான். ஆனா என் பார்வைக்கு எப்படி தெரியுமா தெரியுறான்? இப்படி பார்த்துக்கிட்டு ஒரு உண்மையான பக்தன் என்ன தேடி வர மாட்டானா, ஒரு உண்மையான பக்தன் என்ன தேடி வர மாட்டானான்னு ஏங்கி தவிக்கிறானா. அத போல சாய்நாதரும் ஒரு உண்மையான ஒரு குரு பக்தன், ஒரு உண்மையான அடியவர் என்னை தேடி வர மாட்டாங்களா, அவர்களுக்கு என்னுடைய பொக்கிஷத்தை கஜானாவை நான் கொடுக்க மாட்டேனா அப்படின்ற மாதிரி பாபா இந்த நிமிஷம் வரைக்கும் பிரேமை அன்பு அதுக்காக காத்திருக்கார் குருநாதர். ஆகையினால நம்ம போகும்போதெல்லாம் பாபாக்கு கொஞ்சம் பிரேமையையும் அன்பையையும் பாசத்தையும் கொடுத்துட்டு வருவோம் குருநாதருடைய கிருப்பையால. ஓம் சாய்ராம். பலருக்கு பாபாவுடைய கிருப்பை இருக்கிறதுனால ஷீரடிக்கு அடிக்கடி போயிட்டு வராங்க. ஆனா பணம், காசு, சொத்து, பத்து, சொந்த பந்தம் அத்தனையுமே இருந்தும் கூட சில பேர்கள்னால ஷீரடிக்கோ ஏன் அவர்கள் ஊர்ல இருக்கக்கூடிய பாபா கோயிலுக்கு கூட போக முடியாத நிலையில பல அடியார்கள் இருக்காங்க. அவர்கள் அந்த மாதிரி இருக்கும்போது என்கிட்ட சில பேர்லாம் பேசும் பொழுது அடியன் சொன்ன, பாபாவை தேடி நீங்க அங்க போகிறத காட்டிலும் பாபா உங்களை தேடி வந்துருவாரு. அவர் வரத்துக்கு நீங்க ஒண்ணு பண்ணணும். என்ன பண்ணணும்ப்பான்னு கேட்டா, குருநாதா சாயி கருணாமூர்த்தி தயாமயா அப்படின்னு, சாயிநாதா உன்னை பார்க்க முடியலையேப்பா, நீ வந்து தரிசனம் கொடுப்பா அப்படின்னு உட்கார்ந்த இடத்துலயே குருநாதா அப்படின்னா ஓடி வந்து தாலாட்டக்கூடிய கருணாமயன் அந்த தாய். ஆகையினால கூப்பிட்டா ஓடி வந்து ரட்சணை பண்ணுவார். கூப்பிடுங்க, நிச்சயமா உங்க வீட்டுக்கு உங்களை தேடி வருவார். ஓம் சாய்ராம். பாபா பொதுவா எதை எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, ஆல்ரெடி நான் ஏற்கனவே சொன்னேன். என்ன சொன்னேன் அப்படின்னா, உண்மையான ஆன்மீக தாபத்தோட எனக்கு குரு பக்தி வேணும், எனக்கு ஞானம் வேணும், எனக்கு ஒரு வைராக்கியம் வேணும், எனக்கு மகசால்வதி மாதிரி பக்தி செய்யறதுக்கு கிருப வேணும், எனக்கு ராதாகிருஷ்ணமாய் அம்மா மாதிரி சரணாகதி அடையணும், தாஸ்கனு மகாராஜ் மாதிரி சரணாகதி வேணும் அப்படின்ற பாவத்துல எனக்கு பக்தி, ஞானம், வைராக்கியம், வீடு பேராகிய மோட்சமே வேணும், அதுக்காக குருநாதா உன்னுடைய திருவடியை நாடி வரேன், எனக்கு கிருப பண்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய தாபம் கொண்ட ஹிருதயம், அதத்தான் பாபா வந்து எதிர்பார்த்து ரொம்ப வருஷமா பாபா ஷிரடியில உட்கார்ந்திருக்கார். ஆகையினால நம்ம நிறைய போறோம் வரோம், ஆனா இந்த மாதிரி விளையாட்டுத்தனமாவது பாபாட்ட பிரார்த்தனை பண்ணுவோமே. விளையாட்டுத்தனமா கேட்டா விளையாட்டு பிள்ளையா பாபா நமக்கு கிருப பண்ணுவார். ஓம் சாய்ராம்.